வணக்கம் நேயர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பட்டாம்பூச்சி எஃப்எம். பட்டாம்பூச்சி எஃப்எம் வெற்றிகரமாக மகிழ்ச்சிகரமாக தன்னுடைய இரண்டாவது ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கும் இந்த தருணத்தில் இதமாக மலர்கிறது ஈஸியா ஜெயிக்கலாம். ஒவ்வொரு வருஷமும் தமிழ்நாட்டுல லட்சக்கணக்கான மாணவர்கள் பிளஸ் டூ முடிக்கிறாங்க. லட்சக்கணக்கான மாணவர்கள் டாக்டர் ஆகணும், என்ஜினியர் ஆகணும் அப்படிங்கிற கனவோட ஓடிட்டு இருக்காங்க. ஆனா எல்லாரும் டாக்டர் ஆகிறதும் என்ஜினியர் ஆகிறதும் சாத்தியமான விஷயமே கிடையாது. அதை தவிர அரசு பணிகள் நிறைய இருக்கு. அந்த அரசு பணியில தேர்வாகிறதுக்கு நிறைய போட்டி தேர்வுகள் நடக்குது. நிறைய மாணவர்கள் அரசு பணியை தங்களுடைய லட்சியமா வச்சுட்டு ஓடிட்டு இருக்காங்க. அப்படி அரசு பணியை நோக்கமாக வைத்து ஓடிக்கொண்டிருக்கின்ற மாணவர்களுக்கு தமிழ்நாடு அளவுல மட்டுமில்லாமல் இந்திய அளவுல மட்டுமில்லாமல் சர்வதேச அளவுகள்லையும் பல்வேறு போட்டித் தேர்வுகள் நடந்துட்டு இருக்கு. அந்த போட்டிகளை எப்படி சந்திக்கிறது, அந்த போட்டித் தேர்வுகள்ல தோல்வி அடைந்தாலும் எப்படி மனம் தளராமல் மீண்டும் மீண்டும் எழுதி தேர்வு பெறுவது போன்ற தகவல்களோடு அவர்களுக்கு தன்னம்பிக்கையையும் சேர்த்து வழங்குவதற்காக நம்மோடு இணைகிறாங்க சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையின் மாண்பமை நீதிபதி அவர்களின் நேர்முக உதவியாளரும் சிறந்த எழுத்தாளர், பேச்சாளர், நுரை ததும்பும் சொற்கள், ஆற்றங்கரையோரம் அசைந்தாடும் நாணல், மனித வேர்களை தேடி போன்ற நூல்களின் ஆசிரியர் கவிஞர் ராஜபிரபா.
இளைய தலைமுறை பிள்ளைகளுக்கு இந்த நிகழ்ச்சி ஒரு விருந்தாக அமையும் அப்படின்னு நினைக்கிறேன்.
வாங்க நேயர்களே, கேட்கலாம், பயன்பெறலாம்.
அனைவருக்கும் வணக்கம். ஈஸியா ஜெயிக்கலாம் என்கின்ற நிகழ்வின் மூலமாக பட்டாம்பூச்சி பண்பலை நேயர்களை மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு ஊர்ல ஒரு அரசர் இருந்திருக்கார். மலை உச்சியில வருஷத்துக்கு ஒரு முறையே வரக்கூடிய மூலிகையை யாரு பறிச்சுட்டு வர்றாங்களோ அவர்களுக்கு பொன்னும் பொருளும் தரப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரசர் அறிவிக்கிறார். அந்த ஊர்ல அறிவழகன், வேகவர்தன் அப்படிங்கிற ரெண்டு பேர் போய் அந்த மூலிகையை பறிச்சுட்டு வரணும்னு நினைக்கிறாங்க. அறிவழகன் பெயருக்கு ஏற்ற மாதிரியே மிகவும் அறிவானவன், ஆற்றல் உள்ளவன். அவன் திட்டமிடுகின்றான். அந்த மலைக்கு எத்தனை நாளுக்குள்ள மலை ஏறி போகணும், அந்த மலைக்கு போறக்குள்ள எவ்வளவு சாப்பாடு, உணவு, இடையில உணவு தேவையை நிறைவேற்றிக்கிறதுக்கான உணவு, அப்புறம் மலைப்பாதையில் பயணிக்கும் போது டார்ச் லைட்டுக்கு பேட்டரி செல்லாம் எடுத்துக்கிட்டு, அப்புறம் அந்த பனி மலையில அந்த மலையில ஏறி போகும்போது நிறைய பாறைகள்லாம் இருக்கும், அது வழி தவறி போறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கும். அதனால நான் தன்னை சரியாக வழி நடத்தி செல்வதற்காக ஒரு வழிகாட்டியை கூட வைத்துக் கொள்கிறார். இப்படி ஒரு திட்டமிடுதலோடு அறிவழகன் தன்னுடைய பயணத்துக்கு ஆயத்தமாகிறார். வேகவர்தன் மிகவும் சுறுசுறுப்பானவன், ஆற்றல் பொருந்தியவன், பலம் பொருந்தியவன், எல்லாம் இருந்தவன். ஆனா என்ன செய்ய போகுதுப்பா அப்படின்ட்டு எந்தவித திட்டமிடுதலும் இன்றி மலை மேல போறார். ரெண்டு நாள்ல சாப்பாடு தீர்ந்து போயிருது. அப்புறம் டார்ச் லைட்ல இருக்க பேட்டரி போயிடுது. வழிகாட்டி இல்லாதனால பாதை மாறி செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு உருவாயிடுது. அறிவழகன் தன்னுடைய திட்டமிடுதலுக்கு ஏற்றவாறு அழகா மலை ஏறி தன்னுடைய சாப்பாடெல்லாம் முறையா கொண்டு போனதுனால அதை பயன்படுத்தி கொண்டு மேலே போய் அந்த மூலிகையை பறிச்சுட்டு வந்து அரசரிடம் கொடுத்து பொன்னும் பொருளும் பெறுகின்றான். வேகவர்தனுக்கு வந்து கேட்கிறார், நானும் பலம் பொருந்திதானே இருந்தேன், நானும் ஆற்றல் மிக்கவனாக இருந்தேன், ஆனால் என்னால போய் அந்த மூலிகையை எடுத்துட்டு வர முடியலையே அப்படின்னு சொல்லி அந்த வேகவர்தன் சொன்னார். அதுக்கு அறிவழகன் சொல்லியிருக்காரு, உன் பலம் வேகத்தில் இருந்தது, என் பலம் திட்டமிடுதல் இருந்தது, என் பலம் திட்டமிடுதல் இருந்ததால் நான் வெற்றி பெற்றேன் என்று சொல்லி அறிவழகன் சொல்லியிருக்கிறார். அப்போ திட்டமிடுதலில் ஒருவருடைய பலம் இருக்கும் போது நிச்சயம் வெற்றி வாகை சூடுவார்கள் என்பதுதான் இந்த கதை உணர்த்தக்கூடிய ஒரு கருத்து. நாம நம்ம ஊர்ல இருந்து நம்ம சொந்தக்காரங்க ஊருக்கு இல்லை சுற்றுலா போகணும். சுற்றுலா போகணும்னா என்ன பண்ணுவோம்? நாம இன்னைக்கு போன எந்த ட்ரெஸ்ஸு போடணும், எந்த வாகனத்தில் பயணிக்கணும், ஏசியில் போகணும், ஸ்லீப்பரில் போகணும், ஸ்லீப்பர் பஸ்ஸில் போகணும், வந்தே பாரத் ட்ரெயினில் போகணும், இல்லை ஏசியில் போகணும், இப்படி பல திட்டமிடுதல்களோடு இருக்கிறது என்னமோ ரெண்டு நாள் தான் இருப்போம். ஆனால் அதுக்கு என்ன பண்ணுவோம், ஒரு நாலஞ்சு ட்ரெஸ்ஸை எடுத்து உள்ளே வச்சு தூக்க முடியாமல் தூக்கிட்டு போவோம். மொபைல் சார்ஜர் வேணும். இந்த மாதிரி பல திட்டமிடுதல்களோடு தான் நம்மளுடைய பயணம் ஆரம்பிக்கும். ரெண்டு நாள் பயணத்திற்கே இவ்வளவு திட்டமிடுதல் இருக்கும்போது நம்முடைய வாழ்நாள் எல்லாம் நம்மளுடைய பயணம் சிறப்பாக வேண்டும் என்றால் அதற்கு ஒரு திட்டமிடுதல் என்பது மிகவும் அவசியம். ஆனா அந்த திட்டமிடுதல் நமக்குள்ள இருக்கா அப்படின்னு கேட்டா மிகவும் குறைவாகத்தான் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். நிறைய தோல்வி அடைந்தவர்களை எல்லாம் வாழ்க்கையில் தோல்வி அடைந்தவர்களை நம்ம கேட்டு பார்த்தோம்னா, நான் அப்பவே சரியா படிச்சிருந்தேன்னா, அப்பவே நான் பெருசவங்க சொல்றதை கேட்டு சரியான ஒரு திட்டமிட்டு இருந்தேன்னா இன்னைக்கு நான் நல்லா இருந்திருப்பேன். அவங்க சொன்னதெல்லாம் கேட்டு எந்த விதமான சிந்தனைகளுமின்றி நான் இஷ்டம் போல போனதுனாலதான் என்னுடைய வாழ்க்கை வழிமாறி போனது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ நாம என்ன பண்ணணும் அப்படின்னா, சின்ன வயசிலிருந்தே நமக்கென்று ஒரு திட்டமிடுதலை உருவாக்கி கொள்ள வேண்டும். திட்டமிடுதல் இருக்கும்போது சில திட்டமிடுதலின்படி நடக்காவிட்டாலும் கூட அதை எதிர்கொள்ளக்கூடிய நேர்மறை சக்தி நம்மை வழிநடத்தி செல்லும். இதுதான் உண்மை. பொதுவா ஸ்மார்ட் ஒர்க் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. Specific, S for specific, M for measurable, A for achievable, R for relevant, T for time bound. குறிப்பிட்ட, அளவிடக்கூடிய, அடையக்கூடிய, தொடர்புடைய காலவரையறை ஸ்மார்ட் ஒர்க். அப்போ ஒரு திட்டமிட்டு ஒரு ஸ்மார்ட் ஒர்க் பண்ணும்போது நிச்சயம் எந்த ஒரு காரியமும் வெற்றி பெறும். நம்ம நிறைய ஐஏஎஸ் அதிகாரிகள், ஐபிஎஸ் அதிகாரிகள், நிறைய வேற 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 போட்டித் தேர்வுகள் வெற்றி பெற்றவர்களை நம்ம நிறைய பார்ப்போம். நாம நினைப்போம் அவங்க எழுதிட்டாங்க, பாஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு நம்ம எழுத நினைச்சா கூட, அவர்கள் ஒரு ஒரு மாணவனுக்கு பதினெட்டு வயசுல அவனுக்கு தோணுது அப்படின்னு சொன்னா, ஒரு திட்டமிடுதலை ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, அந்த திட்டமிடுதலை இருபது வயதுக்குள், இருபத்தைந்து வயதுக்குள் அவன் எட்ட வேண்டும் என்று நினைக்கும் போது நிச்சயமாக எட்டி விடுவார். அப்படி இல்லை அப்படின்னா ஒன்று இரண்டு ஆண்டுகள் கால தாமதமானாலும் கூட தான் திட்டமிடுதல் படி நாம் வெற்றி பெற முடியும். உதாரணத்துக்கு கே ஜெயகணேஷ் ஐஏஎஸ் அவர்கள், அவர் ஒரு வேலூர் மாவட்டத்தில் இருக்கிற ஒரு கிராமத்தில் பிறந்தவர். அவருடைய தந்தை வந்து ஒரு தோல் தொழிற்சாலையில் பணியாற்றி கொண்டிருந்தவர் மேற்பார்வையாளராக. ஜெயகணேஷ் ஐஏஎஸ் அவர்கள் வந்து திரையரங்குகள்ல போய், சென்னையில் இருக்க திரையரங்குகளில் போய் ஒரு உணவகத்தில் எல்லாம் பணியாற்றி கொண்டிருக்கிறார். ஆறு முறை அந்த ஐஏஎஸ் தேர்வில் எழுதி யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதி தோல்வி அடைகிறார். அது வரைக்கும் அங்கே வேலை பார்த்துட்டு தான் இருந்திருக்காரு. பின்பு அவருடைய வேலையை விட்டு விட்டு வந்து அந்த ஏழாவது முறை எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் என்று சரியான திட்டமிடலோடு செயல்பட்டதனால் ஏழாவது முறையில் வெற்றி பெற்று ஒரு ஐஏஎஸ் ஆக பதவி பெற்றார் அப்படின்னு சொன்னா, அப்போ திட்டமிடுதல் என்பது நம் ஒவ்வொருவருக்கும் இன்று அவசியமாக இருக்கிறது. திட்டமிடுதல் இருக்கிற போது எல்லாமே சரியா இருக்கும். ஒரு பாசிட்டிவிட்டி, நேர்மறை, எதிர்கொள்ளக்கூடிய தன்மை, தோல்விகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை எல்லாமே இருக்கும். அப்போ நம்ம பயிற்சி டிஎன்பிஎஸ்சி தேர்வுக்கு தயாராகக்கூடிய மாணவர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு தேர்வு எழுதணும் அப்படின்னு நினைச்சிட்டா சும்மா போனோம் வந்தோம் அப்படின்னு எழுதாம என்ன படிக்கணும், கண்ட கண்ட புத்தகத்தை வாங்கி அதுல வருமோ இதுல வருமோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு மண்டையை குழப்பி எல்லா புத்தகத்தையும் நம்முடைய இடத்துல சுத்தி பரப்பி வச்சுக்கிட்டு ஆனா எந்த புத்தகத்தை படிக்கணும்னு தெரியாம முழிக்காம குறிப்பிட்ட புத்தகங்களை வாங்கி படிக்கணும். அதுக்கப்புறம் படிக்கிறத வந்து ஒரு குறிப்பு எடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும். முன்னெல்லாம் சொல்லுவாங்க, நம்ம படிச்சுட்டே இருக்கிறத விட எழுதி எழுதி படிங்க, அப்போதான் நம்மளுடைய மண்டை நல்லா ஏறும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியர்கள்லாம் சொல்லுவாங்க. அந்த வகையில் நாம் பயிற்சி தேர்வுக்கு தயாராகும் போது நாம் என்ன படிக்கிறோமோ அதை சின்ன குறிப்பு குறிப்பாக எழுதி நோட்டில் வச்சுக்கிட்டே வந்தோம்னா திருப்பி நம்ம அதை ரிவைஸ் பண்ணும்போது, திருப்புதல் செய்யும் போது அந்த கிங்ஸே நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் மாதிரி கொஸ்டின்ஸ், மாதிரி கேள்வித்தாள்களை, வினாத்தாள்களை எடுத்து அதில் என்னென்ன கொஸ்டின்ஸுக்கெல்லாம் ஆன்சரை மார்க் பண்ணி அதோட நம்முடைய விடைத்தாளை வச்சு கம்பேர் பண்ணி எவ்வளோ மதிப்பெண்கள் வாங்குன்னு பார்க்கலாம். அப்புறம் பொது அறிவுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நாள்தோறும் ஒரு மணி நேரமாவது அரை மணி நேரமாவது செய்தித்தாளை வாசிக்க திட்டமிட்டு அதில் இருக்கிற வரக்கூடிய குறிப்புகளை எல்லாம் ஒரு வேலையா சும்மா ஜஸ்ட் ஒரு ஃப்ளோ படிச்சுட்டு அதில் இருக்க வர குறிப்புகளை எல்லாம் எடுத்து வச்சுட்டு ஒரு டாக்குமெண்ட்டாக ரெடி பண்ணி வச்சுக்கலாம். செய்தித்தாள்கள் படிக்கலாம். டெய்லி எப்படியாவது நம்ம ஒரு டைம் நியூஸ் கேட்டணும் டிவியில் அப்படின்னு கேட்கும்போது நம்மளே அறியாமல் காதில் வந்து விழும். டெய்லி நம்ம நியூஸ் பார்க்கும்போது நேற்று சொன்ன நியூஸ் இன்னைக்கு வரலாம், நேற்று சொன்ன அதே தகவல் இன்றைக்கும் சொல்லி பரிமாறப்படலாம். இந்த மாதிரி திருப்பி திருப்பி வரும்போது நம்ம காதை கேட்டுகிட்டே இருக்கும். அவர் கேட்டுட்டு இருக்கும்போது நம்மளுடைய மனசில் பதிஞ்சுக்கிறோம். இவ்வாறு ஒரு திட்டமிடுதலோடு நம்மளுடைய பயணம் இருக்கும்போது நிச்சயம் வெற்றி வாகை சொரு நமக்கு எளிதாக கிடைக்கும். அதனால போட்டித் தேர்விற்கு தயாராக ஒவ்வொரு மாணவர்களும் தங்களுடைய சூழலுக்கு ஏற்றவாறு, தங்களுடைய மனநிலைக்கு ஏற்றவாறு, தன்னுடைய திறமைக்கேற்றவாறு தான் வெற்றி பெற நினைக்கும், தான் வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கின்ற போட்டித் தேர்வுகளுக்கு தங்களை தயார் செய்ய சரியான ஒரு திட்டமிடுதலை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒரு டைம் டேபிள் போட்டு வச்சுக்கலாம். ஒரு சார்ட் மாதிரி போட்டு அதில் இன்னைக்கு நீ காலைல இத்தனை மணிக்கு எந்திரிக்கணும், இத்தனை மணிக்கு படிக்கணும், இத்தனை மணிக்கு டிவி பார்க்கணும், இத்தனை மணிக்கு நியூஸ் கேட்கணும், இத்தனை மணிக்கு நியூஸ் பேப்பர் படிக்கணும், இன்னைக்கு வாரத்துக்கு ஒரு நாள் இந்த டெஸ்ட்டை எழுதி அதோட மாதிரி டெஸ்ட் நம்ம எழுதி பார்க்கணும், நெட்ல என்ன புது புது விதமான தகவல்கள் வருது அப்படின்னு சொல்லி அப்டேட் பார்க்கணும். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களையும் திட்டமிடுதலோடு மாணவர்கள் தயார் செய்தீர்கள் ஆனால் நிச்சயமாக வெற்றி உங்களுக்காகவே காத்திருக்கிறது. ஒவ்வொரு வாரமும் அரசு வெளியிடுகின்ற போட்டித் தேர்வுக்கான அரசாணைகளை நாம் பட்டாம்பூச்சி பண்பலை வழியாக உங்கள் இல்லங்களுக்கு எடுத்து கொண்டு வந்து சேர்க்கிறோம். அந்த வகையில் இந்த வார தகவலாக ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையம் ஏழாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஐந்து கான்ஸ்டபிள் பதவிகளுக்கான விண்ணப்பங்களை வரவேற்றுள்ளது. விண்ணப்பிப்பதற்கான கடைசி நாள் இருபத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்னும் ஒரு வாரம் மட்டும்தான் இருக்கு தீபாவளிக்குள்ள. பன்னிரெண்டாம் வகுப்பு குறைந்தபட்ச கல்வி தகுதி இருந்தால் போதுமானது. யாரெல்லாம் உடல் தகுதியும் உடலும் உள்ளமும் பலமாக இருக்கிறீர்களோ ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் வழியாக இந்த தேர்வுக்கு விண்ணப்பிக்கலாம். மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையம் எழுதுறதுல ஒரு பெனிஃபிட் என்ன அப்படின்னா, உலகம் முழுவதையும் சுற்றி பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். எப்போதும் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் எழுதும்போது நம்ம எப்பவுமே தமிழ்நாட்டுக்குள்ளேயே நம்மளுடைய பணி இருக்கும். ஆனால் staff selection commission central government போஸ்டாக எழுதும் போது உலகம் முழுவதும் சுற்றி வந்து பணியாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு, இந்திய தேசத்தை பற்றி அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அது கிடைச்சிச்சுன்னா உண்மையிலேயே அது ஒரு பெரிய விஷயம்தான், மகிழ்ச்சியானது. யாரெல்லாம் தகுதியுடையவர்களாக இருக்கிறீர்களோ அவர்களெல்லாம் விண்ணப்பியுங்கள். S S C dot G O V dot in அப்படிங்கிற வலையொலியின் வழியாக ஆன்லைனில் போய் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்கும் அத்தனை பேரும் வெற்றி பெற மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, மகிழ்ச்சி.
நேயர்களே, நீங்கள் இதுவரை கேட்டது
ஈஸியா ஜெயிக்கலாம்.
இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கியவர்
கவிஞர் ராஜபிரபா அவர்கள்.
தொடர்ந்து இணைந்திருங்கள்.
மீண்டும் இதுபோல் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம்.
இது ஒரு பட்டாம்பூச்சி எஃப்எம் தயாரிப்பு.
போடுறா போடுறா.
வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம பட்டாம்பூச்சி எஃப்எம்ல கலக்கலா ஒரு புத்தக அறிமுகம். வாங்க வாங்க வந்துட்டே இருங்க.
போடுறா போடுறா.
வேணுங்கண்ணா, இன்னைக்கு நம்ம பட்டாம்பூச்சிக்கு புது வரவு ஏதாவது வந்திருக்குங்களா?
அம்னே நிறைய புத்தகம் வந்திருக்குதுன்னு இன்னைக்கு நம்ம கவிஞர் சா பிரியாவோட அனலிக்கா புத்தகத்தை பத்தி சொல்றேங்க.
சொல்லுங்க சொல்லுங்க, அது என்ன புக்குங்க?
முழுக்க முழுக்க கவிதை புத்தகம் ஜாமியோ. இந்த சா பிரியா வந்து இவங்க மலசனங்க இருக்கிறாங்கல்ல பழங்குடின்னு இவங்க, அவங்க மேல எல்லாம் ரொம்ப ரொம்ப அக்கறையானவிங்க.
ஆமாங்க,
அவங்க புத்தகம் வந்திருக்குது, கண்டிப்பா எல்லாரும் வாங்கி படிக்கணுங்கண்ணே.
சரிங்கண்ணா, இந்த புக் வாங்கணும்னா எப்படி வாங்குறதுங்க?
அவங்க நம்பர் சொல்றேன் குறிச்சுக்கோ. எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு ஐம்பத்தி மூணு தொண்ணூறு தொண்ணூறு.
நானும் ஒருக்கா சொல்றேன் கேட்டுக்கோங்க. எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு ஐம்பத்தி மூணு தொண்ணூறு தொண்ணூறு.
சொல்லு சொல்லு.
சரிதானுங்க?
ஆமா கண்ணு,
சரி, என்ன விலைங்க?
நூறு ரூபா தான் சாமி.
சரி சரிங்க.
போடுறா போடுறா.
பாட்டு கேட்கணுமா, பட்டாசா சிரிக்கணுமா? பட் பட் எஃப்எம் பட்டாம்பூச்சி எஃப்எம்.
பாட்டா கேட்கணுமா, பட்டாசா சிரிக்கணுமா, பாட் பாட் பட்டாம்பூச்சி. நாட்டா தடிக்கணுமா, நல்லதெல்லாம் கேட்கணுமா, மேட்ச் மேட்ச் பட்டாம்பூச்சி. கூட்டு புழுக்களின் குரலாலே நினைக்கணுமா, கூல் கூல் பட்டாம்பூச்சி. இது கலை இலக்கியம் சமூகம் என கடைக்கொடி மக்களுக்காய் சிறையடிக்கும் ஒரு கலக்கல் எஃப்எம். இது கலை இலக்கியம் சமூகம் என கடைக்கோடி மக்களுக்காய் சிறையடிக்கும் ஒரு கலக்கல் எஃப்எம்.